ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு முப்பத்தி ஒன்று. எப்போதும் நிராசையுடன் உற்சாகமின்றி இருப்பவர்களை நான் காண்கிறேன். அவர்களை பற்றி எவ்வளவோ நான் கவலை கொள்கிறேன். அப்படிப்பட்ட நிராசையும் உற்சாகமின்மையும் ஏன் ஏற்படுகிறது? அவர்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைத்த காரியத்தின் பாரம் அவர்களின் சக்தியை விட அதிகமாக இருப்பதோ அல்லது அவர்கள் கோரிக்கைகள் முன்பு அவர்களின் சக்தி பலவீனமடைவதோ நிகழ்வதால் அப்படிப்பட்ட உதவியற்ற நிலை ஏற்படுகிறது. இதற்கு காரணம் இருப்பதை கொண்டு திருப்தி அடையாமல் போவதோ, சுமக்க முடியாத பாரத்தை சுமக்க வேண்டும் என்பதாலோ நிகழ்கிறது. சகஜமாக அப்படிப்பட்டவர்கள் அவர்களை விட மிக பெரிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை மறப்பதால் இந்நிலை ஏற்படுகிறது. மனிதனின் சக்தி எல்லைக்குட்பட்டது, பரமனின் சக்தியோ எல்லையற்றது. என்னை எப்போதும் தங்கள் இதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்வோர் பலவீனர்கள் ஆக மாட்டார்கள். அவர்களுக்கு தோன்றும் கோரிக்கைகளும் கூட தீங்கு செய்யக்கூடியதாக இருக்காது. உனக்கு தேவையானவற்றையும் உனக்கு அருகதை உள்ளவற்றையும் நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அதை போதாதென்று இன்னும் ஏதோ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சீரடி எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும்? நீங்கள் அனுபவிப்பது, உங்களிடம் இருப்பது நான் உங்களுக்கு அனுகிரகித்து கொடுத்ததேயாகும் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு சுபம் ஏற்படும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.